ಹಾಯ್, ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ, ಹೊಸ ವರ್ಷದ ಶುಭಾಶಯ. ಸೊ ಭಯ ಆಗುತ್ತೆ, ಯಾಕೆ ಮಾತಾಡ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಎಮೋಷನ್ ಆಗ್ಬಿಡ್ತೀನಿ ಅಂತ. ಯಾಕಂದರೆ ಓಡ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಎಮೋಷನ್ ಆಗಿದೆ.
நடிகர் shivarajkumarக்கு கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த டிசம்பர் மாதம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நியூஸ் வெளிவந்ததுல இருந்தே கன்னடா இண்டஸ்ட்ரியே ஒரு சோகத்துக்கு ஆளாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட ரசிகர்களும் பலரும் சோகத்தில் இருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. shivarajkumarக்கு கன்னடத்தில் மட்டும் இல்லாம jailer படத்துக்கு அப்புறம் தமிழ்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் கூட்டம் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா jailerல அவர் பண்ண கேரக்டர் சும்மா ஒரு பத்து நிமிஷம் வந்திருந்தா கூட மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா நின்று இருக்கு. அந்த அளவுக்கு nelson அந்த கேரக்டரை வடிவமைச்சிருந்தாரு. அடுத்து nelson அவர்கள் jailer two எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சோசியல் மீடியால பரவலா போயிட்டு இருந்துச்சு. இந்த தகவல்கள் வந்ததுல இருந்தே shivarajkumar ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. jailerல ஒரு பத்து நிமிஷம் அந்த கேரக்டர் jailer டூல நிறைய ஸ்கிரீன் பிளேஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு என்ஜாய்மெண்ட்ல அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இவருக்கு கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுல இருந்தே ரொம்ப சோகத்துக்கு உள்ளா இருந்தாங்க. இப்போ நியூ இயர் அன்னைக்கு shivarajkumar ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான அறுவை சிகிச்சை எனக்கு முடிச்சிருக்கிறாங்க, நான் அமெரிக்கால நல்லா இருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கண்டிப்பா வந்துருவேன், அது மட்டும் இல்லாம உங்க பிரார்த்தனைகள் தான் என்ன பொழைக்க வச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு.
ಹಾಯ್, ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ, ಹೊಸ ವರ್ಷದ ಶುಭಾಶಯ. ಸೊ ಭಯ ಆಗುತ್ತೆ, ಯಾಕೆ ಮಾತಾಡ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಎಮೋಷನ್ ಆಗ್ಬಿಡ್ತೀನಿ ಅಂತ. ಯಾಕಂದರೆ ಓಡ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಎಮೋಷನ್ ಆಗಿದೆ. ಭಯ ಅನ್ನೋದು ಇದ್ದೇ ಇರುತ್ತೆ ಮನುಷ್ಯನಿಗೆ. ಬಟ್ ಆ ಭಯ ನೀಗ್ಸಕ್ಕಂತಾನೆ ಕೆಲವರು ಅಭಿಮಾನಿ ದೇವ್ರುಗಳಿರ್ತಾರೆ, ಕೆಲವರು ಕೋ ಆರ್ಟಿಸ್ಟ್ಗಳಿರ್ತಾರೆ, ಕೆಲವರು ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳಿರ್ತಾರೆ, ಸಂಬಂಧಿಕರಿರ್ತಾರೆ. ಮೋರ್ ದೆನ್ that ಎಲ್ಲ ಒಂದು ಸ್ಟ್ರಾಂಗ್ ಹೆಡ್ ಪೀಪಲ್ ಡಾಕ್ಟರ್ಸ್ಗಳಿರ್ತಾರೆ. ಆ್ಯಂಡ್ ನಮ್ಮ ನಮ್ಮ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಕೀಮೋ ಮಾಡಿರೋ ಒಂದು ಡಾಕ್ಟರ್ ಶಶಿಧರ್ ಇರ್ಬೋದು, ದಿಲೀಪ್ ಇರ್ಬೋದು, ಗೀತಾ ಅವ್ರು ಇರ್ಬೋದು, I think ಸಾಕಷ್ಟು ನರ್ಸಸ್ ಮಲ್ಯ ಇರಲಿ, ಬಿ ಕೆ ಶ್ರೀನಿವಾಸ್ ಅವ್ರು ಇರ್ಬೋದು, ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ನಾನು ನೋಡ್ಕೊಂಡಿದ್ದ ರೀತಿ ಇರ್ಬೋದು, ಒಂದು ಧೈರ್ಯ. ಅವಾಗ ಸ್ವಲ್ಪ ಆರಾಮಾಗಿರ್ತಿದ್ದೆ, ಒಂದಿದು ಶೂಟಿಂಗ್ ಮಾಡಿಬಿಡ್ತಿದ್ದೆ. ಅದು ಯಾವ ಜೋಶಲ್ಲಿ ಬಂತು ನನಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ನೋಡೋಕ್ಕೋದ್ರೆ ಫಾರ್ಟಿ ಫೈವ್ ಸಿನಿಮಾ, ಇಡೀ ಸಿನಿಮಾ ಕೀಮೋಲೆ ನಾನು ಕ್ಲೈಮ್ಯಾಕ್ಸ್ ಫೈಟ್ಲ ಮಾಡಿದ್ದು. ಅದು ಹೆಂಗೆ ಮಾಡಿದ್ನು, ರವಿ ವರ್ಮನ್ಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಅವ್ರು. ಸೊ ಅದು ಭಯ ಏನೋ ಆಯಿತು. ಹೊರಡೋ ಡೇಟ್ ಹತ್ರ ಬರ್ತಾ ಬರ್ತಾ ಟೆನ್ಷನ್ಗಳು ಜಾಸ್ತಿ ಆಯಿತು.
அது மட்டும் இல்லாம முன்ன இருந்ததை விட ரெண்டு மடங்கு நான் அதிவேகமா வரேன் அப்படின்ட்டு ரசிகர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி இதுல பேசியிருக்கிறாரு. இப்போ shivarajkumar ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆறுதலா இருக்கிறாங்க. அவர் எப்ப வருவாரு அப்படின்ட்டு அவரோட வருகைக்காக ரசிகர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.